அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன வலா ஆலிஹி அஸ்ஹாபிஹி அஜ்மஈன. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் குர்ஆனில் மஜீத். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து டெய்லியுமே அமல்களின் சிறப்பில் ஒவ்வொரு ஹதீஸ் பார்த்துக்கிட்டு வர்றோம். அமல்களின் சிறப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸும் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு சொல்லும். அதனால தெரிஞ்சிக்காத விஷயங்கள் வந்து நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களின் சிறப்பை வந்து நீங்கள் கண்டினியூட்டியாக பாருங்கள். நம்ம இந்த ஹதீஸுன்னு சொல்லி அதை நோட் பண்ணியே தான் நம்ம டெய்லியுமே அப்லோட் பண்ணுவோம். அப்படி நம்ம இது வரைக்கும் ஹதீஸ் 7 ஹதீஸ் வந்துட்டு நம்ம லைவ் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஹதீஸ் 8லேருந்து இனிமேல் நம்ம என்ன பண்ணுவோம்னா வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் டெய்லியும் வந்துட்டு ஒவ்வொரு ஹதீஸையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம வந்து ஹதீஸ் 8 நரக நெருப்பை அணைக்கும் தொழுகை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நரக நெருப்பை அணைக்கும் தொழுகை. அன் இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அன்னஹு கால யுப்அஸு முனாதின் இந்த ஹத்ரதி குல்ல ஸலாத்தின் ஃபயகூலு யா பனி ஆதம கூமு ஃபஅத்ஃபிஉ மா அவ்கத்தும் அலா அன்ஃபுசிக்கும் ஃபயகூமூன ஃபயததஹரூன ஃபயுஸல்லூன துஹ்ரா ஃபயுஃபரு லஹும் மா பைனஹா ஃபஇதா ஹதரத்தில் அஸ்ரு ஃபமிஸ்ல ذلك فإذا حضرت المغرب فمثل ذلك فإذا حضرت الأتمة فمثل ذلك فإنا مكنا فمدلج في خير ومدلج في شر. رواه الطبراني في الكبير كذا في الترغيب. இதான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளியதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊது ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். தொழுகை நேரம் வந்தவுடன் ஒரு மலக்கு, ஆதமுடைய மக்களே, உங்களை எரிப்பதற்கு நீங்களே மூட்டியுள்ள நெருப்பை உங்கள் பாவங்களை, அதாவது உங்கள் பாவங்களை அணைக்க எழுந்து செல்லுங்கள் என்று கூறுகிறார். மார்க்கப்பற்றுள்ளவர்கள் இதை கேட்டு எழுந்து சென்று உழு செய்து லுகர் தொழுகிறார்கள். இதனால் ஃபஜ்ருக்கும் லுகருக்கும் இடையில் நிகழ்ந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இது போன்று அசரிலும் மஹரிபிலும் இசாவிலும் நடைபெறுகிறது.
இசாவிற்கு பின் அதிகமான மக்கள் தூங்கி விடுகிறார்கள். சிலர் தொழுகை, திக்ரு போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபடுகின்றனர். வேறு சிலர் இருட்டில் விபச்சாரம், திருட்டு போன்ற தீய செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதுதான் இதோட பொருள். இப்போ நம்ம இதோட விளக்கம் பார்க்கலாம். தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற கருத்து பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழுகையில் இஸ்திஃபாரும், அதாவது பாவ மன்னிப்பு கேட்கறது இருக்கிறது. ஆகவே தொழுகையில் பாவங்களை பற்றிய மன வருத்தம் உண்டாகிவிட்டால் எல்லா வகையான சிறிய பெரிய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் தனது திருமறையில் பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகை நிலைநிறுத்துவீராக, நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடுகின்றன என்று கூறுகிறார். அதாவது நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடுகின்றன. பிரபல சஹாபி ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், இசா தொழுகைக்கு பின் மனிதர்கள் மூன்று பிரிவாக பிரிந்து விடுகிறார்கள். முதல் பிரிவினர் அந்த இரவை பாக்கியமாகவும் நன்மை பயப்பதாகவும் கருதுகிறார்கள். மக்கள் சுகமாக தூங்கும்போது இவர்கள் தொழுகை போன்ற வணக்கங்களில் ஈடுபடுகிறார்கள். அந்த இரவு அவர்களுக்கு நன்மையானதாகவும் லாபகரமாகவும் ஆகிவிடுகிறது. இரண்டாவது பிரிவினர் தனிமையை சந்தர்ப்பமாக கருதி பாவமான காரியங்களை செய்கிறார்கள். இதனால் அந்த இரவு அவர்களுக்கு வேதனைக்குரியதாகவும் கேடாகவும் ஆகிவிடுகிறது. மூன்றாவது பிரிவினர் இசாவிற்கு பின் தூங்கி விடுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த இரவில் நன்மையும் இல்லை, அழிவும் இல்லை, லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. இதுதான் இந்த விளக்கத்துல சொல்லப்படுகிறது. அதாவது தொழுகை தான், தொழுகையில வந்துட்டு நம்ம நன்மையை சம்பாரிச்சோம்னா நம்ம செய்யற பாவங்கள் எல்லாமே அதை நீக்கிரும்னு சொல்றாங்க இந்த ஹதீஸோட விளக்கத்துல. அப்புறம் பாத்தீங்கன்னா இஷா தொழுகைக்கு பின்னாடி நம்ம செய்யக்கூடிய செயல்களை வச்சு நமக்கு நன்மை தீமைன்னு சொல்றாங்க. இஷாவுக்கு பின்னாடி நம்ம அமல்கள்லையும் திக்ருகள்லையும் ஈடுபட்டோம்னா அதுக்கு வந்து நன்மை இருக்குது, அந்த இரவுல நம்ம வந்து நன்மையை சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா நன்மை எதுவுமே சம்பாதிக்காம அந்த நேரத்துல மற்ற தீய செயல்களை ஈடுபடுறதுனால அவங்களுக்கு அது அழியக்கூடிய, அதாவது அழிவை தரக்கூடிய இரவா அது மாறிடுதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது ஒரு கூட்டம் என்ன பண்றாங்கன்னா எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இஷா தொழுகை முடிஞ்சோடனே சாப்பிட்டோட தூங்கிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு நன்மையும் இல்லை, லாபமும் இல்லை, அழிவும் இல்லை, எதுவுமே இல்லை அந்த கூட்டத்தினருக்கு அப்படின்றத இந்த விளக்கத்துல சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம டெய்லியும் வந்து ஒவ்வொரு ஹதீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதே மாதிரி ஒவ்வொரு ஹதீஸ் முடிச்சாச்சு. இன்னைக்கு ஹதீஸ் 8, நரக நெருப்பை அணைக்கும் தொழுகை, இதுதான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். நாளைக்கு ஹதீஸ் 9 பார்க்கலாம். டெய்லி ஒவ்வொரு ஹதீஸ் அப்லோட் ஆகிருக்கு. மறக்காமல் இந்த கண்டினியூட்டியை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி ஒவ்வொரு ஹதீஸை தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த ஹதீஸ்லேயே நான் அந்த குரான் ஆயத்துக்கள் போடுவேன். நீங்கள் அந்த ஆயத்துக்களை நீங்கள் ஓதி பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லி பார்க்கலாம்.
அதாவது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரியே உங்களுக்கு நீங்கள் வந்து தெரியாததை தெரிஞ்சுக்கோங்க. தெரியக்கூடிய, அதாவது தெரியப்படுத்தின நன்மை அல்லாஹ் தாலா எனக்கும் தெரிஞ்சுக்க ஆர்வம் உண்டு. நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதற்குள்ள நன்மையை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் தந்துருவார். சொன்னபடி நானும் கேட்டபடி நீங்களும் செய்வதற்கு அல்லாஹ் தாலா தகுதி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.